ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததாக நாம் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? முழு ஒரு வார்த்தை இருக்கும். ஓகேவா? அந்த முழு வார்த்தையிலிருந்து பல வார்த்தைகள், அதாவது பல சொற்களை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். 2 எழுத்தாக இருக்கலாம், 3 எழுத்தாக இருக்கலாம், 4 எழுத்தாக இருக்கலாம். ஓகேவா? இப்போ அதே மாதிரி கண்டுபிடிக்க போகிறோம். நான் உங்களுக்கு எப்படி எழுதுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் கவனமாக பாருங்கள். ஓகேவா? ஓகே, முதல்ல நான் எழுதியிருக்கிறது என்ன வார்த்தை சொல்லுங்க? பள்ளி வாகனம். ப இல் லி வா க ந இம், பள்ளி வாகனம். ஓகே, இது ஒரு முழு வார்த்தை. இதிலிருந்து இப்போ நாம சில வார்த்தைகள் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? இப்போ இந்த முழு வார்த்தையை இரண்டா கூட நாம பிரிக்கலாம். பள்ளி அப்படின்னு பிரிக்கலாம், வாகனம் அப்படின்னு கூட பிரிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த வார்த்தையை எழுதலாமா? பள்ளி முதல் வார்த்தை. நம்ம இதை பிரிக்க முடிஞ்சதுனால நம்ம எழுதுறோம் பள்ளி. அடுத்தது என்ன வார்த்தை இது? வாகனம். வா க ந இம், வாகனம். ஓகே, அடுத்து ஒரு வார்த்தை இதுல இருந்து கண்டுபிடிக்கலாம். எப்படி எடுக்கலாம்? வா ந இம், வானம். எழுதலாம் இல்லையா? வா ந இம், வானம். ஓகே, அடுத்த ஒரு வார்த்தை பார்க்கலாமா? எது எடுக்கலாம்? க எடுத்துக்கலாம். க ந இம், கணம். க ந இம், கணம். ஓகே, அடுத்தது இப்போ நம்ம எதை எடுத்து பார்க்கலாம்? வா எடுத்துக்கலாமா? வா இல், வாழ். வா இல், வாழ். ஓகே, அடுத்தது எது எடுத்துக்கலாம்? அதே வா எடுத்துக்கலாமா? வா லி, வாளி. வாளி. ஓகே, அடுத்தது இன்னொரு வார்த்தை கண்டுபிடிக்கலாமா? க இம் ப லி, கம்பளி. க இம் ப லி, கம்பளி.
ஓகே குட்டீஸ், இப்போ பள்ளி வாகனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து இப்போ நாம 7 வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்கோம். என்னெல்லாம்? பள்ளி, வாகனம், வானம், கணம், வாழ், வாளி, கம்பளி. ஓகே குட்டீஸ், இப்போ அதே மாதிரி இன்னொரு ஒரு முழு வார்த்தை நான் எழுதியிருக்கேன். இப்போ இதுல இருந்தும் நாம சில வார்த்தைகள் கண்டுபிடிக்க போறோம். போலாமா? ஓகே, இதுல என்ன இருக்கு? உடல் உறுப்புகள். உ ட இல் உ ரு இப் பு க இல். உடல் உறுப்புகள். ஓகே, இப்போ இதையும் நாம இரண்டா பிரிக்கலாம் இல்லையா? எப்படி? உடல் உறுப்புகள் அப்படி தனியா பிரிக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு முதல்ல ஒரு வார்த்தை கிடைச்சிருச்சு. என்னன்னா உடல். எழுதலாமா? உடல். ஓகே, முதல் வார்த்தை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது கண்டுபிடிக்கலாமா? உறுப்புகள். இதுல இருந்து உ ரு இப் பு உறுப்பு எடுத்துக்கலாமா நாம? ஓகே, இப்போ அதையும் நான் எழுதுறேன். உறுப்பு. ஓகே ஓகே, இப்போ இன்னொரு வார்த்தை கண்டுபிடிக்கலாமா? இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்? உ எடுத்துக்கலாம். உ இப் பு உப்பு. உ இப் பு உப்பு. ஓகே, அடுத்தது ஒரு வார்த்தை பார்க்கலாமா? பாருங்க என்ன இருக்கு? க எடுத்துக்கலாம். க ட இல் கடல். க ட இல் கடல். ஓகே, அடுத்தது அதே க எடுத்துக்கலாம் நாம. க இல் கல். கல். ஓகே, இப்போ வேற நம்ம என்ன எடுக்கலாம்? பூ எடுத்துக்கலாமா? பூ இல் புல். ஓகே, இப்போ நாம எழுதிட்டோம். இப்போ இது இரண்டாவது வார்த்தை உடல் உறுப்புகள். இதுல இருந்து என்னெல்லாம் வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கோம்? உடல், உறுப்பு, உப்பு, கடல், கல், புல். 6 வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம முழு வார்த்தைகள் 2 வார்த்தைகள்ல இருந்து அதுல இருந்து எழுத்துக்கள் நாம அர்த்தமுள்ள எழுத்துக்களை அர்த்தமுள்ள வார்த்தைகளை நாம கண்டுபிடிச்சு முடிச்சிட்டோம்.
ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததாக நாம இன்னும் ஒரு 2 முழு வார்த்தையிலிருந்து சொற்கள் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போவே கண்டுபிடிச்சோம் இல்லையா? அதே மாதிரி 2 எழுத்து, 3 எழுத்து, 4 எழுத்து சொற்கள் கண்டுபிடிக்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாமா? ஓகே பாருங்க. முதலாவது நான் எழுதியிருக்கிறது பாடப்புத்தகம். பா ட இப் பு இ த க இம், பாடப்புத்தகம். இது ஒரு முழு வார்த்தை இல்லையா? இப்போ இதுல இருந்து நாம வார்த்தைகள், அதாவது சொற்கள் கண்டுபிடிக்க போறோம். இப்போ முதல் வார்த்தை என்ன எழுதலாம்? பா ட இம், பாடம். பா ட இம், பாடம். ஓகே, அடுத்தது என்ன கண்டுபிடிக்கலாம்? புத்தகம் இருக்கு இல்லையா? பு இ த க இம், புத்தகம். ஓகே, அடுத்தது என்ன கண்டுபிடிக்கலாம்? பா, பாலே கண்டுபிடிக்கலாமா? பா த இம், பாதம். ஓகேவா குட்டீஸ்? இப்போ கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது கண்டுபிடிக்கலாம். வேற என்ன பார்க்கலாம் நம்ம? இப்போ க எடுத்துக்கலாமா? க இம் பு, கம்பு. கம்பு. ஓகே, அடுத்தது என்ன பார்க்கலாம்? பா எடுத்துக்கலாமா? பா இம் பு, பாம்பு. ஓகே, இன்னொரு வார்த்தை கண்டுபிடிக்கலாமா? என்ன எடுத்துக்கலாம்? த எடுத்துக்கலாமா? த இப் பு, தப்பு. ஓகே குட்டீஸ், வேற ஏதாவது வார்த்தை இருக்கா? யோசிக்கலாமா? ஓகே, இப்போ அடுத்து பாலே பார்க்கலாமா? பா க இம், பாகம். பா க இம், பாகம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம பாடப்புத்தகம் இதுல இருந்து எத்தனை சொற்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க. 7 சொற்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். பாடம், புத்தகம், பாதம், கம்பு, பாம்பு, தப்பு, பாகம்.
ஓகே குட்டீஸ், இப்போ இன்னொரு வார்த்தையும் நமக்கு இங்கே இருக்கு, பல்கலைக்கழகம். இதுல இருந்து இப்போ நாம வார்த்தைகள் கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? ப இல் க லை இ க ள க இம், பல்கலைக்கழகம். ஓகே குட்டீஸ், இப்போ இதுல இருந்து நம்ம வார்த்தைகள் கண்டுபிடிக்கலாம். முதல் வார்த்தை என்ன எழுதலாம்? ப இல் பல். ஓகே, எழுதிட்டோம். அடுத்த வார்த்தை என்ன பார்க்கலாமா? க லை கலை. ஓகே, எழுதியாச்சு. அடுத்த வார்த்தை இப்போ க எடுத்துக்கலாம். க இல் கல். ஓகே, இப்போ வேற என்ன எடுத்துக்கலாம்? ப எடுத்துக்கலாமா? ப க இல் பகல். ஓகே, அடுத்தது என்ன எடுத்துக்கலாம்? அதே மாதிரி ப எடுத்துக்கலாமா? ப ள இம் பழம். ஓகே, அடுத்தது இன்னொரு வார்த்தை கண்டுபிடிக்கலாம் யோசிச்சு. ப இ க இம் பக்கம். பக்கம். ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்த ஒரு வார்த்தையிலிருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பல்கலைக்கழகம். இதுல இருந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 6 வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்கோம். என்னெல்லாம்? பல், கலை, கல், பகல், பழம், பக்கம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம 2 வார்த்தைகள்ல இருந்து, 2 முழு வார்த்தைகள்ல இருந்து நாம அதுல இருந்து அர்த்தமுள்ள சொற்களை எடுத்து வார்த்தைகளை நாம வடிவமைச்சிருக்கோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம மொத்தத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முழு வார்த்தையிலிருந்து என்னென்ன அர்த்தமுள்ள வார்த்தைகள் பிரித்தெடுத்து அதை நாம சொற்களை அர்த்தமுள்ள வார்த்தைகளை மாத்தலாம் அப்படிங்கிறத தெளிவா பார்த்து முடிச்சிட்டோம்.